முஸ்தாக் அகமது பேரணாம்பட்டிலேருந்து கேட்குறாரு, பாங்கு சத்தம் கேட்டுக்கொண்டே நாம் சிறுநீர் மலம் கழிக்க செல்கிறோம். குறிப்பாக மகரிபு தொழுகைக்காக பாங்கு சொல்லி கொண்டு இருக்கும்போது பள்ளி வாசலில் நாம் சிறுநீர் கழிக்க செல்கிறோம். பாங்கு சத்தம் கேட்டால் குர்ஆன் ஓதுவதும் கூடாது என்று இருக்கும்போது இப்படி நம்ம செய்யலாமா, இது சரியான்னு கேட்குறாரு. பாங்கு சத்தம் கேட்டால் நம்ம குர்ஆன் ஓதுனா கூட நம்ம நிறுத்தணுங்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறாங்கன்னு கேட்டால் பாங்குக்கு பதில் சொல்லணும்ல. பதில் சொல்வதாக இருந்தால் காது கொடுத்து கேட்டால் தானே பதில் சொல்ல முடியும். பாங்கு சத்தம் கேட்டால் நிப்பாட்டினா தான் நீங்கள் பதில் சொல்ல இயலும். அது ரைட்டு தான். நேரடியாக இல்லாட்டாலும் பாங்கு சத்தம் கேட்கும்போது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற, தொழுதுகிட்டு இருந்தாலே தவிர வேறு காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நிறுத்திடணும். நிறுத்தினா தான் அந்த பாங்குக்கு நம்ம என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம பாங்கு சொல்லிகிட்டு இருக்கும்போதே கக்கூசுக்கு போகிறோம், பாங்கு சொல்லும் போதே யூரின் போகிறோம், யூரின்காக போகிறோம். அப்போ குரானையே நிறுத்தலாம்னு சொல்லி இருக்கும் பொழுது அது பாங்கு சொல்லிகிட்டு இருக்கும்போது குறிப்பாக மகரிப்பு நேரத்தில் இந்த மாதிரி பாங்கு சொல்லுவாங்க. உடனே தொழுகை இருக்கிறதுனால வேகமாக நம்ம என்ன செய்வோம், பாத்ரூமுக்கு போயிடுவோம். இப்படி போகிறோமே, இது சரிதானா, இது மார்க் அனுமதிக்குதா அப்படின்னு கேட்குறாரு முஸ்தாக் அகமது. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் இது பற்றி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால், இதா உக்கைமத்தி சலாத்து, தொழுகைக்கு பா இக்காமத்து சொல்லப்பட்டுருச்சு. இக்காமத்தே சொல்லப்பட்டு, நீங்கள் பாங்கு கேட்குறீங்க, இக்காமத்தே சொல்லப்பட்டு விட்டது. இப்போ வஜத அகதுக்குமுல் ஹலா, உங்களில் ஒரு ஆள் வந்து மலஜலம் கழிக்கணுங்கிற ஒரு உணர்வுக்கு உட்படுகிறார். அப்படி இருக்குமே ஆனால் ஃபல் எபுத பில் ஹலாயே, மலஜலம் கழிப்பதை முதலிடம் கொடுக்கட்டும். தொழுகை இக்காம சொன்னால் நம்ம பாட்டு ககுசு போங்கங்கிறாங்க. தொழுகைக்கு பாங்கே சொல்லிட்டாலும் சரி, இக்காமத்தை சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து மலஜலம் கழித்தல்ங்கிறது வந்து நம்மளை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம். அது இது குரானை நிப்பாட்டுறது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓதிக்கிட்டு இருப்போம், நிறுத்திக்கிடலாம், நம்மளால் நிறுத்திக்கிடலாம். முட்டிக்கிட்டு ஒன்றுக்கு வரும்போது எப்படி நிறுத்துவீங்க? நம்மளை மீறி வந்துருமே, வயிற்ற கலக்குமே. அப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கு மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இக்காமத்தை நல்லா சொல்லி சொல்லப்பட்டாலும் பள்ளிக்குள்ளே போயிட்டீங்க, இக்காமத்தை சொல்லிட்டாங்க, வயிற்ற கலக்குது, கட்டப்படான்னு கலக்குது, வேகமாக ஓடு, கக்குசுக்கு ஓடுங்க, இக்காம சொல்லியாச்சு, அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இதுக்கு தான் ஃபஸ்ட் இடம். ஃபஸ்ட் இடம் எதுக்கு? கழிப்பிடத்திற்கு தான் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு இதாக உக்கிமத்தி சலாத்து, தொழுகைக்கு இக்காம சொல்லப்பட்டு வஜத அகதுக்குமுல் ஹலா, உங்களில் ஒருவர் வந்து ஹலாவுக்கு, ஹலான்னா பைத்துல் ஹலா, அதாவது கழிப்பிடத்திற்கு போகணும்னு உணர்வு வந்தால் ஃபல் எபுதோ பில் ஹலாயே, அவர் ஹலாவைத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும், பைத்துல் கழிப்பிடத்திற்கு தான் முதலிடம் கொடுக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸ் வந்து திருமதியில் இருக்கிறது, அபுதாவுதில் இருக்கிறது, தாரமியில் இருக்கிறது, இப்னு ஹுசைமாவில் இருக்கிறது, ஹாக்கிமில் இருக்கிறது.
சுனனுல் குப்ராவில் இருக்கிறது. இந்த நூல்களில் எல்லாம் இந்த ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இந்த ஹதீஸின் பிரகாரம் பாங்கு சொ பாங்கு சொல்கிறாரு, பாத்ரூம் போகிறதுனா பாத்ரூமுக்கு தான் நீங்கள் போகணும். அது வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். குரானை நிறுத்துறதுங்கிறது மனித சக்திக்கு அப்போ உட்பட்ட விஷயம். அவர் பாங்கு சொல்லும்போது உங்களுக்கு குரான் நிறுத்த முடியும், நிறுத்தினா என்ன ஒன்றும் ஆக போகிறதில்ல, நிறுத்தி பேசாம உட்காந்துருக்கலாம். ஆனால் பாங்கு சொல்லும்போது இப்போ யூரின் வரும்போது அடக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மீறி போய் என்ன செஞ்சிருவீங்க, பா அப்போ உங்கள் ட்ரெஸ்லேயே யூரினை பாஸ் பண்ணிடுவீங்க. அதெல்லாம் அடக்க முடியாமல் துடிப்பீங்க. பாங்களே உங்களுக்கு இன்வால்மெண்ட்டே வராது, பாங்கே காதில் விழுவாது. அப்படிங்கிற ஒரு நம்மளை மீறின விஷயமா இருக்கும் பொழுது அதெல்லாம் நமக்கு அந்த பாங்கு சொன்னாலும் கக்கூசுக்கு போகலாம், பாங்கு சொல்லிகிட்டு இருந்தாலும் என்ன செய்யலாம், யூரினுக்கு போகலாம். அந்த பணியை நிறுத்த வேண்டிய தேவையே இல்லை. பாங்கு சொல்லிட்டாங்கன்னு நிறுத்திக்கிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. அதாவது அடக்க அடக்க முடியாத அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னான். அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால், லாயு ரசூல்லா தான் சொல்கிறாங்க, லாயு சல்லியன் அகதுக்கும் பி ஹலரத்தி தாம், உணவு வைக்கப்பட்ட பிறகு ஒருத்தர் தொழுகைக்கு போகக்கூடாது, தொழக்கூடாது. சாப்பாடு வச்சுட்டாங்க, காம சொல்லிட்டாங்க, நீ போய் அங்கே தொழுதுன்னா ம ம மனசுலாம் தொ சாப்பாட்டெலாம் தான் இருக்கும். அதனால் நீங்கள் சாப்பிட்ட வச்சுட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் தொழுகைக்கு போகாதீங்க. ஒலா ஹுவ யுதாஃபியுல் அஹ்பசைனி, கெட்ட இரண்டு விஷயங்கள், கெட்ட இரண்டு விஷயம் என்னென்னா அல் காயித் ஒல் பவுலு, மலை ஜலம். இந்த கெட்ட இரண்டு விஷயங்களை அடக்கி கொண்டும் நீங்கள் வந்து தொழுவக்கூடாது. அதாவது மலை ஜலத்தை அடக்கி கொண்டும் நீங்கள் தொழுவக்கூடாது. அப்போ மலை மலை ஜலத்தை அடக்கி கொண்டு தொழுவக்கூடாதுன்னா பாங்கு மட்டும் கேட்கலாமா? அது ஒரு அது தொழுகைக்கே வேணாண்டா, அப்போ பாங்குக்கு என்ன? இந்த ஹதீஸ் மாரிஃபத்து சுனன் உல் ஆசாரில் வருது. ரெண்டுமே சரியான ஒரு ஹதீஸ் தான். அதனால் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், பா பா பாங்கு சொன்னாலும் மலை ஜலம் கழிக்க போகலாம். கக்கூசில் இருக்கும்போது பாங்கு சொன்னாலும் என்ன செய்யக்கூடாது, பாங்கு சொல்லிட்டாங்கன்னு பதறி பதறிலாம் வர வேண்டிய தேவையே இல்லை. அது நம்மளை மிஞ்சின விஷயம், நம்மளை மீறி போன விஷயம், கை மீறின விஷயம் அது.